எண்ணம் போல் வாழ்க்கை என்பதற்கு ஏற்றார் போன்று தூத்துக்குடியில் பிரபல வழக்கறிஞர் ரமேஷ் பாண்டியன் தனது சமூக பணிகள் மூலம், வழக்கறிஞர் தொழில் மூலம் பல்வேறு நபர்களை நண்பர்களாக சேர்த்து கொண்டிருக்கிறார். அதற்கான காணொளி தொகுப்பு தான் இதுவை. ஆம், எல்லோரும் மனிதர்கள்தான், எல்லோரும் நல்லவர்கள்தான், எல்லோருக்கும் உதவ வேண்டும் என்கின்ற சிந்தனையை வளர்த்து தனது மனைவியையும் வைத்து அவர் மூலமும் பல சமூக பணிகளை இந்த சமூகத்திற்கு பல்வேறு வழிகளில் உதவி செய்து கொண்டிருக்கிறார். வாழிய பல்லாண்டு, வாழிய பல்லாண்டு. பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். என்று போல் வாழ்க என்று அனைவரும் வாழ்த்துகிறார்கள். வாழ்க வளமுடன்.